எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை பதினேழாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை பதினாறாவது பாசுரத்தில் ஆண்டாள் தன் தோழிகளை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்று கோவில் காவலனை எழுப்பினாள். இந்த பதினேழாவது பாசுரத்தில் பகவானை தூக்கத்திலிருந்து எழுப்புகிறாள். அது மட்டும் இல்லாமல் யசோதா மற்றும் பலராமரையும் எழுப்புகிறாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும். அம்பரமே என்றால் ஆடை மற்றும் உடை, தண்ணீர் என்றால் குடிக்கும் நீர், சோரே என்றால் உணவு, அறஞ்செய்யும் இவை அனைத்தையும் வேண்டும் என்ற அளவிற்கு எங்களுக்கு தந்து அருள் புரிகிறார். யார் அருள் புரிகிறார்? அதை அடுத்த வரியில் பார்ப்போம். எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். எம்பெருமான் நந்த கோபாலா என்றால் பகவான் கிருஷ்ணரை சொல்கிறாள். எங்களுக்கு பேசிக் நீட்ஸான உணவு, உடை, தண்ணீரை கொடுத்து அருளும் பகவானே எழுந்திருங்கள் என்று எழுப்புகிறாள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே என்றால் கொம்பிலே படரும் கொடி போன்ற இடையை உடைய இளம் மங்கையர்க்கெல்லாம் கொழுந்தே, குலவிளக்கே, எல்லாருக்கும் பிரகாசத்தை கொடுக்கும் ஆயர் குலத்தின் விளக்கே என்று யாரை சொல்கிறாள்? அதை அடுத்த வரியில் பார்ப்போம். எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். எம் பெருமாட்டி எங்கள் பெரிய பிராட்டியே, அதாவது கிருஷ்ணரின் தாயே, அறிவுராய் யசோதா தாயே, கொஞ்சம் கிருஷ்ணரிடம் சொல்லி அவரிடம் அறிவுறுத்தி அவரை எழுப்பி விடுங்கள் என்று கேட்கிறாள் ஆண்டாள். அம்பரம் ஊடறு தோங்கி உலகளந்த. அம்பரம் என்பது இரண்டாவது தடவையாக இந்த பாடலில் வருகிறது. அம்பரம் இங்கே என்னவென்றால் வானம் அல்லது ஆகாயம். ஊடறு தோங்கி இடையே அல்லது துளைத்து என்று அர்த்தம். அறுத்து கொண்டு, உலகளந்த உலகத்தை அளந்தவரே. இங்கே வாமன அவதாரத்தை சொல்கிறாள். உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். உம்பர் என்றால் விண்ணவர்கள் அல்லது தேவர்கள், கோமானே என்றால் அரசர். தேவர்களின் அரசரான பகவானை சொல்கிறாள், அல்லது நாம் தேவாதி தேவன் என்று அழைக்கலாம். உறங்காதெழுந்திராய், உறங்காமல் எழுந்திருப்பாயாக என்று கெஞ்சுகிறாள். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. செம்பொற் கழலடி செல்வா என்றால் செம்பொன்னால் செய்த சிலம்பை அணிந்த செல்வ திருமகனான பலதேவா பலராமரை சொல்கிறாள். உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உம்பி என்றால் தம்பி என்ற அர்த்தம். பழைய காலத்தில் உம்பி என்று கூப்பிடுவார்கள் போல இப்பொழுது அது மருவி தம்பியாகிவிட்டது.
தம்பியான கிருஷ்ணரும் நீயும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய்.